உங்கள் NG construction. நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா 900 ஸ்கொயர் ஃபீட்டில் 800 பில்டிங் பண்ணால் அழகான 2 bhk வீடு தான் பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட்டில் லுக்கான எலிவேஷன் கொடுத்துருவோம் உங்களுக்கு. வீட்டுக்குள்ளே என்ட்ரு சின்ன ஒரு பைக் பார்க்கிங் கொடுத்துருப்போம் உங்களுக்கு. வெளியே ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருவோம் உங்களுக்கு. அது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே தான் என்ட்ரன்ஸ் ஆகிறோம். என்ட்ரு ஆனோடனே living hall. Living hall size பார்த்தீங்கன்னா 15க்கு 10 சைஸில் வரும். மேலே ஜிப்சம் ஃபால் சீலிங் லைட் செட்டிங்லாம் கொடுத்துருப்போம். டிவி யூனிட்டு ஒன்று பிவிசியில் கபோர்டு பண்ணியிருப்போம். பூஜை ரூமும் பார்த்தீங்கன்னா பிவிசியில் கபோர்டு பண்ணியிருப்போம் உங்களுக்கு அழகாக. நம்ம மாஸ்டர் பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 14க்கு 12 சைஸில் வரும் உங்களுக்கு. ஒரு அட்டாச் பாத்ரூம் வரும் உங்களுக்கு. ஸ்லாப்புக்கெல்லாம் பிவிசிலே கபோர்டு பண்ணியிருக்கும் உங்களுக்கு. அதுக்கடுத்து நார்மல் பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். இந்த நார்மல் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸில் வரும் உங்களுக்கு. இதுலேயும் பிவிசிலே கபோர்டு, ஸ்லாப்லாம் கபோர்டு பண்ணியிருக்கோம். ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துரும் உங்களுக்கு. அதுக்கடுத்து கிச்சன் தான் பார்க்க போகிறோம். கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 11 சைஸில் கொடுத்துருப்போம் உங்களுக்கு. இதில் பிவிசியில் கபோர்டு எல்லாம் பண்ணியிருப்போம் உங்களுக்கு. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் 2.5 கிலோமீட்டர் வரும். இந்த லொக்கேஷன் வந்து veppampattu லொக்கேஷன் தான் இருக்குது. நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் வாட்டி பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.